ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்ல திரும்பவும் உங்களோட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். இன்றைக்கு சட்டப்பேரவையில மாநில சுயாட்சி தொடர்பான விவாதம் என்பது நடந்திருக்கு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். அது பார்க்கிறோம். அந்த செய்தியை படிக்கும்போது எனக்கு 74ல கலைஞர் கொண்டு வந்த அந்த தீர்மானத்துக்கு தான் முதல்ல மனசு போச்சு. அதுல அவர் சட்டப்பேரவையில பேசும்போது ஹிந்து பத்திரிகையினுடைய ஒரு செய்தியை மேற்கோள் காட்டிட்டு பேசினதாக சில இடங்கள் படித்தேன். CM wants effective state autonomy அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு திரும்பவும் மாநில சுயாட்சி தொடர்பான தீர்மானம் சட்டப்பேரவையில ஒழிச்சிருக்குது. முதல்ல முதல்வர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிக மிக அவசியமானதொரு காலகட்டத்துல அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறேன். இதோட சேர்த்து இதனுடைய ஏன் இந்த காலகட்டம் முக்கியமானது அப்படின்னு பேசுவதற்கு முன்னால இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பேசணும். அந்த தேவை, காலகட்டத்தினுடைய தேவைங்கிறது அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை அறிவித்த அல்லது அதிமுகவோடு கூட்டணின்னு பாரதிய ஜனதா கட்சி அறிவித்த ஒரு பீரியட்ல அது இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது.
ம்.
ஏன் அவசர அவசரமாக இப்படி அறிவிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது நான் சொன்ன பதில் ஒரு இடத்துல, எல்லா மாநிலம் தழுவிய பிரச்சனை, மாநிலம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்கும் திமுக முன்னெடுக்கும் போது அதிமுகவும் திமுகவினுடைய நிலைப்பாட்டை ஆதரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வருது, அல்லது அதிமுக அதை ஆதரிக்குது.
ம். ம். ம்.
அதனால பாரதிய ஜனதா கட்சியை தவிர மீதி இருக்கிற அனைத்து கட்சிகளும் தமிழ்நாட்டுல திமுக முன்னெடுக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆதரிக்கக்கூடிய ஒரு பிக்சர் கிடைச்சது.
ம்.
அதை உடனடியாக கட் பண்ணணும், அது வந்து திமுகவுக்கு தான் பெரும் பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வோட பாரதிய ஜனதா கட்சி அதை எப்படி தடுக்கிறதுன்னு யோசிச்சு பார்த்து உடனடியாக அதிமுகவோடு கூட்டணியை அறிவிச்சது. இப்போ அதிமுக இந்த மாதிரி மாநிலத்துல அதிக அதிகாரங்கள் வேண்டும் என்பதற்காக ஒரு அறிவிப்பை முதலமைச்சர் இன்று வெளியிடப் போகிறார் என்று தெரிந்த உடனே இதுக்கெல்லாம் முன்னாடியே அவங்க வெளிநடப்பு செய்திடுறாங்க.
ம். ம். முக்கியமான விஷயத்துல ஆமா அதிமுக வெளிநடப்பு.
ஆக அந்த முக்கியமான விஷயத்துல பங்கேற்காம வெளிநடப்பு செஞ்சிடறாங்க.
ம்.
இது வந்து தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளும் ஆதரிக்கின்றன அப்படின்னு சொல்வதிலிருந்து அதுல கிடைக்கிற பிக்சரை வந்து அதிமுக இதுல இல்லைங்கிற பிக்சர் வருது.
ம்.
இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய இழப்புகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க வந்து பிஜேபி கூட்டணின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம ஆதரிச்சு பேசலாமா கூடாதா அப்படிங்கிற தயக்கத்துக்குள்ள அவங்க வந்துடுறாங்களா?
ம்.
அதனால அவங்களுக்கு வந்து இழப்புகள் தான் வரும். ஆனாலும் அவங்க வந்து அந்த தமிழ்நாடு ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு ஒரு பிக்சர் வராமல் தடுக்க வேண்டும்ங்கிற பாஜக அஜெண்டாவுக்குள்ள அதிமுக வகையாக சிக்கி கொண்டது அப்படின்னும் பார்க்கலாம் இதுல.
ம். ம்.
இதற்கு பிறகு நீங்க கேட்ட கேள்வி, இப்போது அதனுடைய தேவை என்ன அப்படின்னு பார்த்தா, முதலமைச்சரே சுட்டி காட்டின மாதிரி அந்த கல்வி, மருத்துவம், நிதி, சட்டம் இந்த மாதிரியான இனங்கள்ல ஒன்றிய அரசினுடைய தலையீடு ரொம்ப அதிகமாக இருக்கு. அது மாநிலங்களிடமிருந்து அதிகாரத்தை படிப்படியாக பெற்று ஒன்றிய அரசிடம் குவித்துக் கொண்டிருக்கிறது.
ம்.
ஒத்திசைவு பட்டியல் தானே, அது நியாயமானது தானே அப்படின்னு சில நடுநிலையாளர்கள் சொல்லலாம். ஆனா ஒத்திசைவு பட்டியலுக்கு கொண்டு போனாலே அது முழுக்க முழுக்க அது யூனியன் லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி ஒன்றிய பட்டியலில் இருப்பது போன்றது ஒரு விளைவை உருவாக்குகிறது ஒன்றிய அரசின் தலையீடு.
ம். ம்.
அதனால கல்வி, மருத்துவம், நிதி, சட்டம் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் மாநிலங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமா போகுது. கல்வியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும்.
ம்.
புதிய கல்விக் கொள்கை, அதற்கு முன்னாலேயே நீட்டு நுழைவுத் தேர்வு ஒன்று வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம எங்க இருக்கிறதுனால சொல்றோம், மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்களுக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கு, குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கும் மிகப்பெரிய பாதகமான விளைவை உருவாக்குகிறது.
சொல்றோம். ம்.
நீங்க பயிற்சி மையங்களை மட்டுமே வாழ வைக்கிறது அப்படின்னு பயிற்சி மையங்களுக்கு போக முடிந்த வசதியான மாணவர்களுக்கும் பயிற்சி மையங்களுக்குமே அது வாழ்வளிக்கிறது அப்படிங்கிறது ஏ கே ராஜன் கமிட்டியிலிருந்து எல்லா வகைகள்லையும் பாடமாக கற்றது.
ம்.
கற்பனையான குற்றச்சாட்டுகள் இல்லை.
ம்.
விளைவு என்ன, நீட்டினுடைய விளைவு என்னன்னு ஆய்வுகள்ல கிடைக்கக்கூடிய தரவுகள் இந்த முடிவுக்கு தான் நம்ம இட்டு செல்கின்றன.
ம்.
அந்த பின்னணியில பார்க்கும்போது நீட்டும் சிக்கலை உருவாக்குது. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புதிய தேசிய கல்வி திட்டமும் பிரச்சனைகளை உண்டாக்குது. அதன் மூலமாக மும்மொழி கொள்கை திணிக்கப்படுகிறது. மும்மொழி கொள்கை என்ற பெயர்ல மறைமுகமாக இந்தி திணிப்பும் நடக்கிறது. கல்வி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கல்வித்துறைக்கான நிதியை கூட அளிக்க முடியாது என்று ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கிறது. இப்படி கல்வித்துறையில ஏராளமான தலையீடுகளும் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கின்றன. மருத்துவத்துல கூட மொத்தமாக அவங்க ஆயுஷ்மான் அப்படின்னு திட்டம் கொண்டு வராங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தாலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய நிதி காரணமாக, குறைந்தபட்ச நிதி காரணமாக நாம ஏற்கனவே இங்கு கட்டி எழுப்பிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எல்லாவற்றிலையும் கூட ஆரோக்கிய மந்திர்னு அதுக்கு பெயர் மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அந்த பில்டிங்குக்கு காவி நிறம் அடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை அடிக்க முடியாது அப்படின்னு சொன்ன மமதா பானர்ஜிக்கு அவங்க வந்து நிதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி முரண்பாடுகள் எல்லா திசையிலிருந்தும் இந்த துறைகள்ல வந்துகிட்டே இருக்குது.
ம்.
அப்படிங்கிற சூழல்ல வரி பகிர்வு தொடர்பான சிக்கல்களும் அதிகமாகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல பெர்ஃபார்ம் பண்ணுன, அதாவது வளர்ச்சி அடைந்த மாநிலங்களுக்கு திறமை காரணமாக, அதாவது நிர்வாக திறமை காரணமாக வளர்ச்சி அடைந்த மாநிலங்களுக்கு மென்மேலும் தண்டனைகளே ஒன்றிய அரசு வழங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
அப்படிங்கிற சூழல்ல சில இனங்கள் வந்து மாநில அதிகாரத்திற்கு உட்பட்டதாக இருந்தால் அது மாநிலத்தின் வளர்ச்சிக்கு அவசியமானது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர வேண்டியதாகுது. அது நாம சப்ஜெக்டிவா நம்ம விருப்பத்தின் காரணமாக எடுத்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுனால கற்றறிந்த நிபுணர்கள் மூலமாக அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான உறவுகளை பற்றி என்ன சொல்லுது, ஏற்கனவே அரசமைப்பு சட்டத்தை ஆய்வு செய்து தேவைகள் என்னென்ன, எப்படி எப்படி நடந்து கொண்டால் அதை வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு ராஜமன்னார் கமிட்டி, திமுக அரசு முன்னால கலைஞருக்கு போட்ட ராஜமன்னார் கமிட்டி அறிக்கைகள் இருக்குது.
எஸ்.
அதற்கப்புறம் ஒன்றிய அரசு போட்ட சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்ஸ் இருக்குது. அதற்கு பிறகு ஒன்றிய அரசு போட்ட பூஞ்சி கமிட்டியினுடைய ரிப்போர்ட்ஸும் இருக்குது. ஆனா ஒன்றிய அரசு தங்கள் கையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை மீண்டும் மாநிலங்களிடம் அளிப்பதற்கான தயாராக இல்லாத காரணத்தினால அதிகாரம் குவிந்த நிலையில் ஒன்றிய அரசின் அதிகாரம் இருக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை கொண்டவர்களாக இருக்கின்ற காரணத்தினால அவங்க இந்த எந்த கமிட்டியினுடைய பரிந்துரையையும் செயல்படுத்துவதற்கு அவர்கள் முன்வரவே இல்லை அப்படிங்கிற நிலைமையில இப்ப மீண்டும் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி பேச வேண்டிய ஒரு கட்டாயம் மாநிலங்களுக்கு வருது.
ம்.
மாநிலங்களுடைய அந்த தேவையை முன்னெடுத்து செல்லும் முன்னணி படையாக எப்போதுமே தமிழ்நாடு இருக்குது. அதுல குறிப்பாக திமுகவும் மு க ஸ்டாலினும் இந்த பீரியட்ல இருக்கிறாங்க. அந்த பணியை இன்று சட்டப்பேரவையில முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னெடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் அதை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். சார், நீங்க இதுக்கு குறிப்பிட்டு சொல்லும்போது நீங்க வந்து ராஜமன்னார் கமிட்டி, அது மாதிரி சர்க்காரியா கமிட்டின்னு பல இதெல்லாம் சொன்னீங்க. இன்னைக்கு திரும்பவும் அப்படி ஒரு குழு ஒன்று, உயர்நிலை குழு ஒன்று அமைக்கப்படும் தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்குது. அப்போ இதற்கு முன்பு நம்ம நிறைய பார்த்திருக்கோம், பரிந்துரைகள் வந்திருக்குது. இப்போ இன்னொரு குழு வரப்போகுது, அதுவும் பரிந்துரைகளோடு சேருமா? நடைமுறை வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா? இதற்கு ஒன்றிய அரசு தரப்புல இருந்து என்ன மாதிரியான எதிர்வினை வரும்? இதை எப்படி நம்ம எதிர்பார்க்கலாம்?
ஒன்றிய அரசினுடைய எதிர்வினைங்கிறது மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம்னு சொன்னாலே அது வந்து பிரிவினை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. அதனுடைய எதிரொலியாக அல்லது அதனுடைய விளைவாக அல்லது அந்த கோட்பாட்டை எதிரொலிக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தலைவராக புதிதாக பாஜகவின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் திமுக தன்னுடைய பிரிவினைவாதத்தை இன்னும் கைவிடாமல் இருக்குது, தொடர்ந்து பிரிவினைவாதத்தை முன்வைத்து பேசுகிறார்கள்ங்கிற ரேஞ்சில் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
இன்றைய சூழல்ல மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் வந்திருக்குதா? சர்க்காரியா கமிஷன்ல இருந்தோ, ராஜமன்னார் கமிட்டியில இருந்தோ, அல்லது பூஞ்சி கமிட்டியில இருந்தோ ஏதேனும் பாடங்களை கற்றுக்கொண்டு ஒன்றிய அரசு தங்களுடைய பிடியை, அதிகாரத்தை தளர்த்தி இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா எதுவும் நடக்கல. அப்படிங்கிற சூழல்ல இப்போ 2020க்கு மேல உண்டான பீரியட்ல இப்போ மீண்டும் ஒரு குழுவை போட்டு அதனுடைய அறிக்கை என்ன சொல்கிறது என்றையும் பார்த்து அதன் அடிப்படையில தங்களை மேலும் முன் நகர்த்துவது அவசியம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு நினைக்குது.
ம். ம்.
அது சரிதான்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அதனால ஒன்றிய அரசு செய்யுதா செய்யலையாங்கிறது அப்புறம்.
ம்.
இப்போ அதெல்லாம் செய்யாம ராஜமன்னார் கமிட்டி சொன்னதை நாங்க செய்யறோம், அல்லது சர்க்காரியா கமிஷன் சொன்னதை நாங்க செய்யறோம், அல்லது பூஞ்சி கமிட்டி சொன்னதை நாங்க செய்யறோம்னு நம்ம பேசணும்னா அதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, அது இன்னைக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்பாங்க.
ம். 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 ம்.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய போதனைகள் எல்லாம் இன்றும் பொருந்தும்னு சொல்கின்ற நபர்களே 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கமிட்டி சொல்ற பரிந்துரைகள்லாம் இன்றைக்கு பொருந்துமான்னு நம்ம கிட்ட கேட்பாங்க. நீங்க கற்காலத்துக்கு நீங்க அழைச்சிட்டு போறீங்கன்னு இதை வச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. யார் அழைச்சிட்டு போறாங்க கற்காலத்துக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனாலும் நான் திமுக அரசு மீது குற்றச்சாட்டை சொல்வார்கள்ங்கிற காரணத்தினாலேயோ பல்வேறு காரணங்கள் இருக்கு.
ம். ம்.
அதனால இன்றும் ஒரு கமிட்டியை போட்டு இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு அரசு நினைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இன்னைக்கு சிஎம் பேசும்போது சொன்னது ஒண்ணு சார், மாநில உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு அவர் பேசும்போது சொன்னாரு. அப்போ தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கும் போது, இதற்கு முன்பு தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக பல ஒரு 7 மாநிலங்களை ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டம் போட்டாங்க. அடுத்த கூட்டம் வரைக்கும் அறிவிச்சாங்க. இப்ப இன்றைய தீர்மானம் அப்படிங்கிறது மற்ற மாநிலங்கள் எதிரொலிக்குன்னு பார்க்கலாமா? நீங்க மம்தா பானர்ஜி அவர்கள் அங்க வெஸ்ட் பெங்கால்ல நடந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னீங்க. மற்ற மாநிலங்கள்ல எதிரொலிக்குமா? அதை நம்ம எதிர்பார்க்கலாமா?
அதாவது நம்ம எப்போதும் பல முறை பேசியிருக்கிறோம், அரசியல் புரிதல் அப்படிங்கிறது வெவ்வேறு படிநிலைகள்ல இருக்குது. மனிதர்களுக்கு இடையில மட்டும் இல்ல, கட்சிகளுக்கு இடையிலும் அப்படி இருக்குது. இந்தியாவின் நிலப்பரப்பு கணக்கில் எடுத்துக்கொண்டா அது அந்த பகுதிகளிலையும் அரசியல் புரிதல் அப்படிங்கிறது வெவ்வேறு நிலைகள்ல இருக்குது.
ம்.
அதனால கேரளா, தமிழ்நாடு போல, தெலுங்கானா போல முன்கூட்டியே எல்லா விஷயங்களையும் யோசிச்சு வருமுன் காப்பது அப்படிங்கிற மாதிரி நடவடிக்கைகளை எடுக்கக்கூடியவர்கள் வட இந்திய மாநிலங்கள்ல குறைவாக இருக்கலாம். ஆனா இந்த தேவைகள் வந்து ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போடியதும், இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் நடத்தினதும், இந்தி திணிப்புக்கு எதிரான நியாயங்களும் இப்போது பல மாநிலங்களிலிருந்து வெளிப்படுது இல்ல.
ம்.
அரசு முழுமையாக ஏற்குதா அப்படிங்கிறது வேற விஷயம். மாநில அரசுகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநில அரசுகள், அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசுகள் ஏற்குதாங்கிறது வேற விஷயம்.
ம்.
ஆனா அங்க இருக்கக்கூடிய அறிவு சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்களுடைய மாநிலத்துல இருந்த எங்களுடைய தாய்மொழி விழுங்கப்பட்டு விட்டது இந்தியால் அப்படிங்கிறத இப்ப ரியலைஸ் பண்ணி பேசுறாங்க.
ம்.
கல்கட்டால நடத்தக்கூடிய ஊர்வலங்கள்ல பெரியார் படமும் அண்ணா படமும் தாங்கி போறாங்க. தமிழ்நாடு இந்த போராட்டங்களில் முன்னோடியாக இருந்ததுங்கிறத ஏற்றுக்கொண்டு அவர்கள் பேசுகிறார்கள்.
ம்.
அதே மாதிரியான நிலைமை இதற்கும் வரலாம்.
ம்.
இப்போ ஆல் இந்தியா கோட்டால மருத்துவ இடஒதுக்கீட்டுல ஆல் இந்தியா கோட்டாவுக்குள்ள ஓபிசிக்கான இடஒதுக்கீட்டுக்கான வெற்றி எங்கேருந்து வந்தது? இவங்க போட்ட வழக்குகள்ல இருந்து தானே கிடைக்குது. ஆக இப்படி பல விஷயங்களுக்கு வந்து இப்போ தமிழ்நாடு தான் வழிகாட்டக்கூடிய ஒரு நிலையில இருக்குது. அந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய நிலையில இருக்குது.
ம். ம்.
கேரளா வேறு சில விஷயங்கள்ல வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்குகளுக்கான தீர்ப்பு கிடைச்சதுன்னா கேரளாவும் இந்த அணியில முக்கியமான பங்காற்றும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த போராட்டத்துல இப்போது எல்லாரும் சேர்ந்துதான் இருக்கிறாங்க.
ம். ம்.
நமக்கு முடிவு கிடைச்சிருக்குது ஆளுநர் தொடர்பான விஷயத்துல. ஆளுநர் தொடர்பான வழக்குகள் அவங்களும் போட்டாங்க. இப்போ இந்த முடிவை கோட் பண்ணி அவங்களும் இப்ப எங்க கேஸை சால்வ் பண்ணு அப்படின்னு திரும்பவும் மனு போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அது எல்லாமே இப்போ
ஓகே.
விரைவாக கிடைக்கும். அது வந்து அடுத்தடுத்து மாநிலங்கள்லயும் அதனுடைய எதிரொலி கேட்கும்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. நீங்க ஆரம்பத்துல சொல்லும்போது அதிமுக தொடர்பா சொன்னீங்க. இப்போ வக்ஃபு சட்டத்துக்கு எதிரான தீர்மானம் வரும்போது அவையில் இருக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது அதிமுகவிற்கு ஏற்பட்டது. அவர்களும் கூட பங்கெடுத்தாங்க. இப்ப இந்த விஷயத்துல அதிமுக அவைக்குள்ள இல்ல. பாஜக கூட்டணியினுடைய அழுத்தம் தான் அது காரணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்க அப்படி தமிழ்நாடு ஒரே அணியில நிக்குது, ஒருமித்த குரல்களுக்காக நிக்குது, அரசியல் வேறுபாடுகளை தாண்டி அப்படிங்கிற ஃபிகர் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இன்னைக்கு அது பிரேக் த்ரோ ஆயிருக்குது. அப்போ அதிமுகவுடைய இந்த நிலைப்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க? பாஜக கிட்ட சரணடைஞ்சிட்டாங்கன்னே எடுத்துக்கிறதா இதை?
பாஜக கிட்ட சரணடைஞ்சுக்கிட்டாங்கன்னு எடுத்துக்கிறது தான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களால உள்ள இருந்தால் மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் அப்படிங்கிறத பேசியாகணும்.
ம்.
வெளியில போயிட்டா பெற்றுத்தர வேண்டியது மாநில அரசின் கடமை, ஏன் பெறவில்லை, ஏன் உங்களால் ஒன்றிய அரசிடம் பெற முடியவில்லை அப்படின்னு விக்டிமையே விக்டிமைஸ் பண்ணி குற்றச்சாட்டு பேசிட்டு இருக்கலாம். இந்த பிரச்சனையால பாதிக்கப்படுகிறது தமிழ்நாடு.
ம்.
தமிழ்நாடு அரசுக்கு நிதி வரல, தமிழ்நாடு அரசுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலன்னா அதனால பாதிக்கப்பட போறது தமிழ்நாட்டு மக்கள்.
ம். ம்.
அதனால தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக நின்று குரல் எழுப்ப வேண்டிய அதிமுக இதையெல்லாம் பெற்றுத்தர முடியாத திமுக அரசு அப்படின்னு திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையிலான பிரச்சனையாக இதை சொல்லி உண்மையான அந்த பிரச்சனையின் பரிணாமங்களில் இருந்து
ம்.
மக்களை விலக்கி கொண்டு போயிடுற வேலையை செய்யறாங்க அதிமுக.
ம்.
அதை செய்வதற்கு இந்த கூட்டணி கட்டாயப்படுத்துகிறது அப்படின்னு தான் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க உண்மையிலேயே வெர்பலா இதெல்லாம் நீங்க செய்யாதீங்கன்னு சொல்லாம இருக்கலாம். ஆனா அந்த கூட்டணி வந்து இவர்களுக்குள்ள அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்துகிறது.
ம்.
இதையெல்லாம் பேசினா அவங்களுக்கு பிடிக்காது.
ஓகே. அப்போ பொலிட்டிக்கலி டைல்யூட் ஆகுதா சார் அதிமுக? பொலிட்டிக்கலி டைல்யூட் ஆகுறாங்களா அதிமுக?
கம்ப்ளீட்டா பொலிட்டிக்கலி டைல்யூட்டட் தான். ஏன்னா பொலிட்டிக்கலி கரெக்டா இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால முதல்ல ஏற்பட்ட அந்த கூட்டணியிலிருந்து விலகி வந்தவர்கள் அந்த விலகி வந்த நிலைப்பாட்டை காப்பாற்றி இருப்பார்கள், அதுல தொடர்ந்து நீடிச்சிட்டு இருப்பாங்க.
ஆ. ம்.
இப்போ அதை விட்டுட்டு மீண்டும் பாஜக கூட்டணிக்குள்ள போய் இணைகிறார்கள் என்றால் அவங்க வந்து இப்போது பேசுவதற்கு அண்ணாவின் கொள்கைகள்னு எதுவும் அவங்க கிட்ட இருக்கிறதாக தெரியல. கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்றாங்க. வக்ஃபு கொண்டு வந்தா அவங்க கொள்கை வேறு எங்க கொள்கை வேறு, ஆனா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியல் அதிகாரத்துக்காக சேர்ந்து நிற்போம்.
ம்.
சிஏஏ கொண்டு வந்தா கொள்கை வேறு கூட்டணி வேறு, ஆனா அவர்களுடைய கொள்கை அவர்களுடைய சட்டத்தை ஆதரிப்போம். ஃபார்முலாஸ் கொண்டு வந்தா அதே மாதிரி சொல்லிட்டு ஃபார்முலாஸ் ஆதரிப்போம். அதெல்லாம் ஏன் ஆதரிச்சீங்கன்னு கேட்டா கூட்டணியினுடைய நிர்பந்தம்னு சொன்னாரு.
ம்.
அப்ப கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
கூட்டணிக்குள்ள போயிட்டா நீங்க உங்க கொள்கையை விட்டுட்டுல போறீங்க. ரெண்டு பேரும் அவங்க அவங்க கொள்கையில இருந்து நீங்க கூட்டணியை மெயின்டைன் பண்றது இல்லையே,
ம். ம். ஓகே. பாஜக கொள்கையோட அவங்க கொள்கையில பிடிமானத்தோட இருக்காங்க. அதிமுக தான் அந்த இடத்துல பேச வேண்டிய இடத்துல பேசாம அமைதியா இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம்.
பேசாம அமைதியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழல்ல தான் இங்கிருந்து வரக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம், அது தொடர்பாக குரியன் ஜோசப் நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதிபதி நீதிநாயகம் குரியன் ஜோசப் தலைமையில ஒரு குழு, அசோக் வர்தன் ஷெட்டி அண்ட் மு நாகநாதன்
ம். ம்.
இந்த இரண்டு பேரையும் உறுப்பினர்களாக கொண்ட ஒரு குழுவை அவர்கள் போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த குழு திரும்ப ஆராய்ச்சி. அதுல இன்னும் முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, ஜனவரி 2026 ஜனவரி மாசத்திற்குள்ள அது வந்து ஒரு இடைக்கால அறிக்கையை கொடுக்கும்.
ஓகே.
இறுதி அறிக்கை 2 ஆண்டுகளுக்குள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பரவால்ல.
2 ஆண்டுகளுக்குள்ள தேர்தல் முடிந்து
ம்.
புதிய அரசும் பதவிக்கு வந்திருக்கும்.
புதிய அரசு. ம்.
ஆக இந்த அறிக்கையை பெற்று நாங்களே அதற்கு மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த 2 ஆண்டு அப்படின்னு அதற்கான காலத்தையும் நிர்ணயிச்சிருக்கிறார் அப்படின்னு தெரியுது.
இந்த மாநில சுயாட்சி விஷயம் தொடர்பா இன்னைக்கு நடக்கிற தொடர்பா பேசும்போது நான் அந்த 74 டாக்குமெண்ட் ஒரு வாட்டி சும்மா கோ த்ரூ பண்ணேன் சார். அது படிக்கும்போது கலைஞர் வந்து அதை முடிக்கும்போது சொல்லியிருந்தார் அந்த உரையில, மக்களோடு அகதுக்கங்களோடு மக்களின் அகதுக்கங்களோடு பின்னி பிணைந்திருப்பது மாநில அரசு தானே தவிர மத்திய அரசு அல்ல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இன்றைக்கு சிஎம் பேசக்கூடாது.
சுக துக்கங்களோடு பின்னி பிணைந்திருப்பது மாநில அரசு தான்.
இருப்பது மாநில அரசு தானே தவிர மத்திய அரசு அல்ல அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இன்றைக்கு பேசும்போதுமே கூட ஒரு தாய்மை அப்படின்னு சொல்லி முதல்வரும் அதே டோன்லையும் பேசியிருந்தாரு. மிக முக்கியமான ஒரு தீர்மானம்.
அதுல அந்த நீங்க சொல்ற அந்த இதுல இன்னொரு முக்கியமான ஒரு உவமை இருந்தது. அந்த உவமையை நான் மாலை முரசுல தொலைக்காட்சியில பேசும்போது குறிப்பிட்டேன். அது அங்க படிச்சதுதான்.
ஓ!
அதாவது மாநில அரசு தான் பக்கத்துல எரிகின்ற குடிசைக்கு பக்கத்து குடிசையாக இருக்குது.
குடிசை. ம். ஆமா, ஆமா.
ஒன்றிய அரசு 10வது மாடியில அருகில் இருக்கக்கூடிய அபார்ட்மெண்ட்ல 10வது மாடியில இருந்து தான் அந்த செய்தியை பார்க்கும்.
ம்.
நாங்க தான் பக்கத்துல எரியக்கூடிய குடிசையில இருக்கிறவங்க.
ஆமாமா.
அதனால மாநிலங்களுக்கு தான் அது போன்ற விஷயங்களை கையாள்கின்ற அதிகாரம் வேண்டும் அப்படின்னு அவர் பேசியிருந்தது ரொம்ப சிறப்பாக இருந்தது.
முடிக்கும் போது ஒன்னும் சொல்லியிருந்தது. நாங்க வந்து இதற்காக பதவி போனாலும் பரவாயில்ல, தொடர்ச்சியாக அந்த போராட்ட களத்திலையும் நாங்க நிற்போம் அப்படின்னு ஒரு உறுதியை கொடுத்திருந்தாரு. தீர்மானம் அப்படிங்கிறத தாண்டி மக்களோட போராட்ட களத்திலும் நிற்க வேண்டியது மிக முக்கியமானது அப்படின்னு அவருடைய உரையிலிருந்தேவும் தெரிஞ்சது. மிக்க நன்றி சார். கொஞ்சம் விரிவாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு. நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி நன்றி. ஒரே ஒரு விஷயம் முடிக்கிறதுக்கு முன்னாடி, போராட்ட களத்துல மக்களோடு நிற்போம்னு திமுக சொல்வது சரிதான்.
ம்.
ஆனா கலைஞர் சொல்லியிருக்காருங்கிறதுக்காக அதே விஷயத்தை ஸ்டாலின் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
எதனால சார்?
தேர்தலையும் வெற்றி பெறுவோம், நிர்வாக ரீதியாகவும் போராடுவோம், நீதிமன்றத்திலும் போராடுவோம், மக்களோடு சேர்ந்தும் போராடுவோம்.
ம். Okay.
பதவி போனாலும் பரவாயில்லைங்கிறத பேச்சுக்காக கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
Okay, okay sir. Thank you sir. மிக்க நன்றி, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம்.